நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய இமயமலை பயணத்திலிருந்து நிறைய புகைப்படங்கள் சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரலாயிட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக இப்போ இமயமலையில் உள்ள பாபாஜி ஆசிரமத்தில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இருக்காங்க. அங்கிருக்கும் குருஜிக்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடன் புகைப்படம் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படத்தை சோசியல் மீடியாக்களில் வெளியிட்டு அந்த புகைப்படங்களும் இப்போது வைரலாயிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான புகைப்படமும் வைரலாகுது. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் சாலையோர டீ கடையில் டீ அருந்தி ரசிகர்களுடன் புகைப்படம் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படமும் இப்போது இணையத்தில் பயங்கர வைரலாகுது. இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து தேர்தல் டைமில் நாங்கள் சாலையோர கடைகளில் டீ குடிப்போம் அப்படின்னு சொல்லி டீ குடிச்சிட்ருப்பாங்க. தலைவர் வந்து இங்கே உள்ள ஒரு ரோட்டோர கடையில் நிறுத்தி டீ குடித்தாங்கன்னா அங்கே வர கூட்டத்தை சமாளிக்கவே முடியாது. அதனால் தலைவர் வந்து இங்கே ஏதாவது கடைகளுக்கோ அல்லது ஹோட்டல்களுக்கோ போகிறாங்கன்னா மாறு இடத்துல போவாங்க அப்படின்னு நிறைய டைரக்டர்கள், நடிகர்கள்லாம் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். தலைவர் கூட நெருங்கி பழகுறவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போது இமயமலையிலையுமே தலைவரை பார்க்க கூட்டம் கூடிடுறாங்க. ஏன்னா தலைவரை தெரியாதவங்க யார் இருப்பாங்க? அங்கே வர்ற ரசிகர்களுக்குமே தலைவர் வந்து புகைப்படத்துக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அதன் பிறகு தான் கிளம்பி போகிறாங்க. இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய குணம்.